1970ஆம் ஆண்டு ஏற்பட்டது போன்ற மிகப்பெரிய ஒரு பணவீக்கம் பிரித்தானியாவை அச்சுறுத்த தொடங்கியிருக்கிறது. எதிர்வரும் ஆண்டு இது மேலும் தீவிரமடையலாம் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு கூறப்படுகிறது. இது சம்பந்தமான முக்கியமான தீர்மானங்களையும் பிரித்தானிய அரசாங்கம் கவனம் செலுத்துவதாக சொல்லப்படுகிறது. யூகேயினுடைய மிக பிரபலமான ரயில்வே சேவையாக இருக்கிற அவந்தி வெஸ்ட் கோஸ்ட் ஒரு மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருக்கிறாங்க. எதிர்வரும் ஆண்டு மே மாதம் வரையில் இந்த பணி நிறுத்தம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸ்காட்லாண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான திட்டம் கைவிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்திற்கு மக்களிடையில் வரவேற்பு போதாமை காரணமாக இந்த திட்டம் கைவிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. யூகேனுடைய மிக பிரபலமான ஒரு வழக்காக இருக்கிற சாரா ஷெரீப் கொல்லப்பட்ட வழக்கின் போது ஏற்பட்ட கருத்துக்கள், அது சம்பந்தமாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில யூகேல பிள்ளைகளை அடிக்க முடியுமா அப்படின்றது குறித்தான புதிய ஒரு சட்டம் தீட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்க்குறீங்க, நிறைய கமெண்ட் பண்றீங்க. அந்த கமெண்ட்களுக்கான பதில்களையும் வீடியோக்குள்ள தாரத்திற்கு முயற்சி செய்கிறேன். ஜனவரி 2ஆம் திகதி மற்றும் ஜனவரியிலிருந்து மே வரையான காலப்பகுதியில ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவந்தி வெஸ்ட் கோஸ்ட் ரயிலினுடைய சேவைகள் பாதிப்படையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அரசாங்கத்துடன் ஏற்பட்ட ஒரு முறிவு காரணமாகவும் ரெஸ்ட் டே ஒர்க் அப்படின்ற ஒரு திட்டத்திற்கு அரசாங்கம் அனுமதி வழங்காத காரணத்தாலும் இந்த ரயில்வே சேவையில் பாதிப்புகள் ஏற்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த மாதம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் அரசாங்கத்தினுடைய தலையீடு காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவில் தூர ரயில் சேவையாக செயற்படுத்தப்பட்டு வரும் இந்த அவந்தி வெஸ்ட் கோஸ்டினுடைய வேலை நிறுத்தமானது யூகேயினுடைய போக்குவரத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அதிகாரிகளுடன் அரசாங்கத்தினுடைய உத்தியோகத்தர்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்த இருக்கிறாங்க. இதன் மூலமாக இந்த திட்டத்தை அவர்கள் வாபஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியும் ஊடகங்கள் செய்திகள் வெளியிடுகிறது. 1970ஆம் ஆண்டை போன்று யூகேல மிகப்பெரிய ஒரு பணவீக்கம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றது அறியக்கூடியதாக இருக்கிறது. 2.6% இந்த பணவீக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும் இதன் காரணமாக பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அவர்களுடைய வட்டி வீதத்தை 4.7% வைத்திருப்பதற்கு முயற்சிகள் செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. யூகேல பொருட்களின் விலைகள் அதிகரிக்கிறது. அதே நேரம் எதிர்வரும் ஆண்டு இது இன்னும் மோசமடையலாம் அப்படின்னு சொல்லி யூகேல இருக்கிற பினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் ஊடகங்களுக்கு தகவல் வழங்குறாங்க.
இதை பொறுத்தவரையில எதிர்வரும் ஆண்டு அளவுல இது 4% அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வீட்டினுடைய வாடகைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. வாடகைகள் அப்படின்னு சொல்லும் போது அதிகரிக்கிற வாடகைகள் காரணமாக வீடுகள் எடுப்பதிலும் சிக்கல்கள் ஏற்படலாம். இதன் காரணமாக ஹோம்லெஸ் மக்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறலும் விடுக்கப்படுகிறது. அத்தியாவசிய பொருட்கள், பெட்ரோல் போன்றவை அதிகரிக்கப்படலாம். அதே நேரம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல எண்ணெய் எதிர்வரும் 2024 ஏப்ரல் மாதம் அதிகரிக்கிறது. இந்த எம்ப்ளாயர் எண்ணெய் அதிகரிப்பின் காரணமாக ஏராளமான வேலைகள் பறிபோகலாம் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இந்த தகவல் வெளியிடப்படுகிறதுக்கு முன்னாலேயே இந்த வேலைகள் பறிபோகிறது அப்படின்றது நடந்து கொண்டுதான் இருக்கு. யூகே பொறுத்தவரையில மிகவும் பிரபலமான நிறுவனங்கள் அத்தனையும் அவர்களுடைய தொழிலாளர்களை வேலை நீக்கம் செய்கிறது அப்படின்றத கடந்த சில காலங்களாகவே அறியக்கூடியதாக இருந்தது. இதுல பல நிறுவனங்கள் அவர்களுடைய தொழிலாளர்களை ஏற்கனவே வேலை நிறுத்தம் செய்தும் இருந்தது. இது அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய பேரிடியாக இருக்கிறது. லேபர் அரசாங்கத்தின் ஆட்சிக்கு பிறகு சரியான முறையில் இவை நிர்வகிக்கப்படவில்லை. சம்பளத்தை கூட்டியிருந்தாலும் கூட இந்த வகையான தீர்மானங்களின் மூலம் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இது குறித்தான ஒரு சரியான தீர்மானத்தை விரைவில் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு வல்வஹாம்ப்டன் பகுதியில் 19 வயதான இளைஞரை 2 இளைஞர்கள் தாக்கி கொலை செய்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில 13 வயதான 2 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் கைது செய்யப்படும் போது இவர்களுக்கு 12 வயது அப்படின்னு சொல்லலாம். 13 வயதாக இப்போது இருக்கிற இந்த இருவருக்கும் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கலகத்தின் போது 19 வயதான ஒரு இளைஞரை இவர்கள் 2 பேரும் கத்தியை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலின் போது 23 சென்டிமீட்டர் அளவில் குறிப்பிட்ட கொலை செய்யப்பட்டவரினுடைய நெஞ்சு பகுதியில், அதாவது இதயத்திலும் நுரையீரலிலும் கத்தி குத்துகள் வீழ்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தில் ஏற்கனவே 2 பேருக்கும் 8.5 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இது மேன்முறையீடு செய்யப்பட்டு இந்த மேன்முறையீட்டை செவிமடுத்த நீதிபதி இவர்களுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். யூகேல மிக முக்கியமான ஒரு கொலையாக பார்க்கப்பட்டது இந்த கொலை. இந்த கொலையை பொறுத்தவரையில இது அந்த நாட்கள்ல அதிகமாக பேசப்பட்டது. இதற்கான ஒரு தண்டனை இப்படி கிடைத்திருப்பதானது மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பம் சொல்வதாக சொல்லப்படுகிறது. இப்போது அந்த சீஷாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கொலை செய்யப்பட்டவர் உயிரோடு இருந்திருந்தால் அவருடைய கனவு ஒரு இன்ஜினியராக வருவது அப்படின்றதையும் அந்த குடும்பத்தினர் மிகவும் சோகமாக ஊடகங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபைஃப் நகரத்திற்கும் எடின்பரா நகரத்துக்கும் இடையிலாக ஒரு பஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த பஸ்ஸினுடைய விசேட அம்சம் என்ன அப்படின்னா, டிரைவர் இல்லாத ஒரு பஸ்ஸாக பரீட்சார்த்தமாக ஸ்காட்லாண்டினுடைய அரசாங்கம் இந்த பஸ்ஸை அறிமுகப்படுத்தியது.
காலப்போக்கில் இந்த பஸ்ஸில் செல்வதற்கு ஆட்கள் இல்லை அப்படின்ற காரணத்தினால இந்த திட்டத்தை முற்றாக கைவிட்டிருக்கிறது ஸ்காட்லாந்து அரசாங்கம். 6 மில்லியன் பவுன்கள் செலவில் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த திட்டமானது 10,000 பேர் வரையில் மக்கள் பயணிப்பார்கள், அவர்கள் இந்த பாதையை பாவிப்பார்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட ஆக்கப்பட்டதாகவும், ஆனால் எதிர்பார்த்த அளவு மக்கள் மத்தியில் இதற்கான செல்வாக்கு இல்லை அப்படின்ற காரணத்தினால இந்த பஸ் சேவையை நிறுத்துவதற்கு ஸ்காட்லாந்து அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸ்காட்லாண்டினுடைய அரசாங்கத்தை பொறுத்தவரையில இவ்வளவு பெரிய தொகை செலவில் ஆக்கப்பட்டது ஒன்று தோல்வியாக கைவிடப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்ட போது, இது தோல்வியானது அல்ல, இந்த திட்டம் எதிர்காலத்தில் குறிப்பாக 2030ஆம் ஆண்டளவில் UK முழுவதும் பெட்ரோல் இல்லாத வாகனங்கள், எலக்ட்ரிக் வாகனங்கள் வரப்போகிறது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த டிரைவர்லெஸ் பஸ் ஆனது ஒரு மிக முக்கியமான இடத்தை பெறும். அதற்கான ஒரு ஒத்திகையாக, அதற்கான ஒரு பரீட்சார்த்தமாக நாங்கள் இதை செய்து பார்த்திருந்தோம். இதை தோல்வி என்று சொல்ல முடியாது, இது ஒரு முன்னோட்டம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கருத்தையும் சொல்லியிருக்காங்க. டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் தினம் ஒயிட் கிறிஸ்துமஸாக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறல் எதிர்வு கூறப்பட்டு வந்தது. இந்த எதிர்வு கூறலை இப்போது மெட் டிபார்ட்மெண்ட் மறுத்திருக்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் ஒயிட் கிறிஸ்துமஸாக இருக்காது, காலநிலை ஓரளவுக்கு சீரானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் எதிர்வரும் வார இறுதி சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல எல்லோ வார்னிங் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மழை வீழ்ச்சி அதிகமாக இருக்கலாம், தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வழமை போலவே மெட் டிபார்ட்மெண்ட் அறிவிக்கிறது. இருந்தாலும் வருட இறுதியில் எதிர்பார்க்கப்பட்டது போன்றான ஒரு காலநிலை இருக்காது, மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு காலநிலையாக இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்ட தொடர்பில் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பெற்றோரால் தாக்கப்பட்டு உயிரிழந்திருந்த சாரா ஷெரீஃபினுடைய மரணத்திற்கு பிறகு யூகேயில் பிள்ளைகளை அடிப்பது தொடர்பான சரியான ஒரு வரைபடத்தல் ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோஷம் எழுப்பப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பிள்ளைகளை கண்டிப்பதில் எந்த அளவிலான ஒரு எல்லையில் நடந்து கொள்ளலாம், இதில் எது எல்லை மீறல் அப்படின்றதை வகுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அரசாங்கத்திற்கு இருப்பதாகவும் இதற்கு லேபர் அரசாங்கம் முற்றாக துணை நிற்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. பெரும்பாலான சிறுவர்கள் நலன் விரும்பிகள் கேட்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவமானது யூகேல இப்போ இருக்கிற சட்டங்களை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தை உணர்த்துகிறது. பாதிக்கப்பட்ட குழந்தை பாதிக்கப்பட்டும் கூட அந்த குழந்தைக்கு காப்பாற்றக்கூடிய அல்லது அந்த குழந்தைக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய நிலையில அரசாங்கமோ மக்களோ இருக்கவில்லை. இதற்கு மாற்றீடாக இப்படியான குழந்தைகளை இனங்கண்டு இவர்களுக்கு எப்படியான உதவிகளை செய்யலாம் போன்ற பல விஷயங்கள் இப்போது யூகேல பேசப்பட்டு வருகிறது. இருந்தாலும் குழந்தைகளை தண்டிப்பது தொடர்பாகவும் குழந்தைகளுக்கு அடிப்பது தொடர்பாகவும் யூகேனுடைய நிலைப்பாடு எப்போதும் ஒன்றுதான். குழந்தைகளை தாக்கவோ அடிக்கவோ முடியாது. அவர்களை கண்டிப்பதற்கென்று ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை வந்து கிரியேட் பண்ண வேண்டிய அல்லது இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல யூகேனுடைய அரசாங்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.